பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற சிற்றணுக்களாகிய நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம தேகம் நீடிப்பதற்கு வள்ளலார் கூறிய தீப பிரமாணம் பற்றியும், விளக்கு தியானத்தால் ஏற்படும் விந்துநாத மாயை பற்றியும், அதுக்கப்புறமா வள்ளலார் கூறிய தகர கண்ணாடி விளக்கு உண்மையில் என்ன அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நமது வள்ளலார் வந்து தீப விளக்கையும் மனித தேகத்தையும் கம்பேர் பண்ணியிருப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபத்தோட அந்த அகல் இருக்குது பார்த்தீங்களா, அகல் தான் வந்து நம்மளோட தேகம். அதில் இருக்கிற எண்ணெய் வந்து நம்முடைய ரத்தம், அதில் இருக்கிற திரி அது வந்து சுக்கிலம், அதில் வர பிரகாசம் வந்து ஆன்மா. நம்ம ஒரு தீபத்தை ஏற்றுறோம். அந்த தீபம் பார்த்தீங்கன்னா எதனாலெல்லாம் அணைஞ்சு போகும்னு பார்த்தீங்கன்னா, காற்று அதிகமாக இருந்தால் அணைஞ்சிடும், ஆக்சிஜன் இல்லை அப்படின்னாலும் அணைஞ்சிடும். நம்ம விளக்கை ஏற்றிட்டு அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அது தனியாக எரிஞ்சிட்டு இருக்கும். அப்போ வந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ், எக்ஸ்டர்னல் டிஸ்டர்பன்ஸ்னாலே அணையும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு எடுத்துக்காட்டாக எதை சொல்கிறாருன்னா, விட்டில் பூச்சி, வண்டு, பெருச்சாளி, பூனை, ஸோ இதோட டிஸ்டர்பன்ஸ்னாலையும் விளக்கு அணைஞ்சிடும் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திரி இருக்குது பார்த்தீங்களா, திரியை நீங்கள் அடிக்கடி மேலே தூண்டி தூண்டி விட்டீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக திரி தீந்து போய் அதனாலையும் சீக்கிரமாக விளக்கு அணைஞ்சிரும் அப்படிங்கிறாரு. நம்ம தீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் எரிஞ்சதுக்கு அப்புறமா சிட்டம் கட்டும். ஸோ சிட்டம் அப்படிங்கிறது பிளாக் கலரில் இருக்கும், அது வேறு எதுவும் கிடையாது, கார்பன் டெபாசிட். எதனால இது ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா ஆயிலில் வந்து ஏதாச்சும் டஸ்ட் இருக்குது, இல்லை திரியில் வந்து டஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறமா ஆயிலில் ஏதாவது கண்டாமினேஷன், அந்த ஆயில் வந்து பியூராக இல்லை அப்படின்னா அந்த சிட்டம் கட்டும். வள்ளலார் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, இன்கேஸ் அந்த டஸ்ட்டு இம்பியூரிட்டிஸ்லாம் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி கேசஸில் வந்து சிட்டம் அப்படிங்கிற இந்த கார்பன் டெபாசிட் வந்து சில நிமிடங்கள்லேயே ஃபார்ம் ஆகிடும், இல்லை அப்படின்னா 15 மினிட்ஸில் ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலை பொறுத்தும் திரியை பொறுத்தும் மாறும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த தீபத்தில் வர அந்த சுடர், அந்த ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலரில் தெரியும். ஒன்று ஆரஞ்சு, எல்லோ, ரெட், ஒரு 3 கலரில் நம்ம அதை பார்க்கலாம். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் வந்து ஃபுல்லாக பேர்ன் ஆகாது, அதனால கார்பன் டெபாசிட் ஆகுது. ஸோ கார்பன் டெபாசிட் வந்து ஹை டெம்பரேச்சரில் ஹீட் ஆகிற நாட்டிக்கு அந்த க்ளோனஸை கொடுக்குது. ஸோ அதனால தான் வந்து நமக்கு அந்த 3 கலரில் தெரியுது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகிற ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் வந்து ப்ராப்பராக பேர்ன் ஆகிடும். கார்பன் டெபாசிட் ரொம்ப மினிமலாக இருக்கிற நாட்டிக்கு அந்த ஃப்ளேம் கலர் வந்து ப்ளூவாக தெரியும். இதே வந்து கெரோசின் யூஸ் பண்ணி எரியக்கூடிய ஸ்டவ்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகிற ஃப்ளேமை பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ஆரஞ்சு, எல்லோ, ரெட் இந்த கலரில் தான் இருக்கும். ரீசன் என்னன்னா கெரோசினில் வந்து இம்பியூரிட்டிஸ் இருக்கும். ஸோ அதனால் கார்பன் டெபாசிட் ஃபார்ம் ஆகும், அதாவது சிட்டம் கட்டும். அந்த கார்பன் டெபாசிட் வந்து ஹை டெம்பரேச்சரில் ஹீட் ஆகும் போது என்ன ஆகும்னா நமக்கு ஆரஞ்சு, எல்லோ, ரெட் இந்த கலரில் வந்து ஃப்ளேம் ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம யூஸ் பண்ணுற எரிவாயுவை பொறுத்து அந்த சுடரோட கலர் மாறும்.
இப்ப மறுபடியும் நம்ம வள்ளலார் சொன்ன தீப பிரமாணத்துக்கு வந்துடலாம். வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அகல் தேகம், எண்ணெய் வந்து ரத்தம், திரி வந்து சுக்கிலம், பிரகாசம் வந்து ஆன்மா அப்படின்னு சொல்றாரு. இந்த விளக்குல இருக்கிற திரிய வந்து அடிக்கடி மேலே தூண்டி விட்டீங்கன்னா என்ன ஆகும்னா திரி சீக்கிரமா காலி ஆயிடும். அதனால விளக்கும் அணைஞ்சிடும், அந்த பிரகாசமும் போயிடும். அதே மாதிரிதான் நம்ம உடம்புல இருக்கிற சுக்கிலத்தை வந்து அடிக்கடி தேக சம்பந்தத்தாலும் இல்லை வேற ஏதாவது தந்திரத்தாலும் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆயுளாகிய நம்முடைய பிரகாசம் போய் சீக்கிரமா இந்த தேகம் அழிந்து விடும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி வந்து விளக்குல சிட்டம் கட்டுதோ அதே மாதிரி நம்ம சுக்கிலத்துல வந்து சிட்டம் கட்டும். இந்த ஆபாசப்பட்ட சிட்டமாகிய சுக்கிலத்தை வந்து 16 தினத்திற்கு ஒரு தரம் தேக சம்பந்தம் செய்து ஆபாசப்பட்ட சுக்கிலத்தை வெளிப்படுத்தி விட வேண்டும் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. இது வந்து மந்தனுக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது நார்மலா இருக்கிறவங்களுக்கு. ஆனா அதிதீவிர பக்குவத்துல இருக்கிறவங்களுக்கு, அதாவது மற்ற ஜீவர்களிடத்தில் தயவும் கடவுளிடத்தில் லட்சியமும் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சிட்டம் போன்ற சுக்கில ஆபாசம் நேரிடாது அப்படின்னு சொல்லிட்டு தேகம் நீடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. சோ இந்த 16 தினத்திற்கு ஒரு தரம் ஆபாசப்பட்ட சுக்கிலத்தை வந்து வெளிப்படுத்தணும்னு சொன்னது வந்து மந்த தரத்துல இருக்கிறவங்களுக்கு, அதிதீவிர பக்குவிக்கு கிடையாது. ஓகேங்களா? இன்னொரு இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆசானுடைய அல்லது ஆண்டவருடைய திருவடியில் சதா ஞாபகமுடையவனுக்கு கோசத்தடிப்பு உண்டாகாது, ஆகையால் தேக சம்பந்தம் ஏகதேசத்திற் செய்யலாமே என்றது மந்த தரத்தை உடையவனுக்கே அன்றி அதிதீவிர பக்குவிக்கு அல்ல அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் வந்து வள்ளலார் தீபத்தை வச்சு கொடுத்த எக்ஸ்பிளனேஷன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் வந்து விளக்கு தியானம் செய்ய சொன்னாரு, விளக்க உத்து பார்க்க சொன்னார் அப்படின்ட்டு ரொம்ப காலமாவே வந்து சன்மார்க்கத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. வள்ளலார் எந்த ஒரு இடத்துலயுமே வந்து தீபத்தை உத்து பாருங்க, உத்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா கண்ணை மூடுங்க, கண்ணை மூடினதுக்கு அப்புறமா உங்க புருவ மத்தியில வந்து ஒரு சுடர் தெரியும், அதை வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரா பாவித்து பிரேயர் பண்ணுங்கன்ட்டு சொன்னது கிடையாது. இதெல்லாம் யார் கிளப்பி விட்டதுன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சன்மார்க்க பெரியவர்கள் என்று பெயரிட்டு கொண்டவர்கள் தான் இவ்வாறு கிளப்பி விட்டது. ஓகேங்களா? இவங்க சொல்ற மாதிரி இத மாதிரி பிராக்டிஸ்லாம் பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். நான் வந்து ஒரு விளக்கு எடுத்துக்கிறேன், அதை நான் அப்படியே உத்து பார்க்கறேன். உத்து பார்த்துட்டு கண்ணை மூடுறேன். கண்ணை மூடிட்டு என் ஃபோனில் வந்து ஒரு மகா மந்திரத்தோட மியூசிக்கோட நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அப்படியே அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்ட்டு அந்த மியூசிக்கோட அப்படியே நான் அந்த கேட்டுட்டு அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் புருவ மத்தியில. இதுவே வந்து நான் ரொம்ப நாளைக்கு இப்படியே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா என்ன ஆகும்னா ஒரு 2-3 மந்த்ஸ்ல உங்களுக்கு விந்து நாத அனுபவம் ஏற்படும். அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சும்மாவே ஒரு இடத்துல உட்காந்துட்டு சும்மா கண்ணை மூடி தியானம் பண்றீங்க, விளக்கே பார்க்காம தியானம் பண்ணும் போது கூட என்ன ஆகும்னா திடீர்னு உங்களோட புருவ மத்தியில வந்து ஒரு சுடர் தோன்றும். அதுக்கப்புறமா மியூசிக்கு நீங்க என்ன வந்து தியானம் பண்ணீங்களோ அதோட சவுண்ட் கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அருட்பெரும் ஜோதி மகாமந்திரம் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மகாமந்திரம் அப்படியே உங்களுக்கு சவுண்டா கேட்கும். இது வந்து அச்சசல் ரியலா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா இது ரியல் கிடையாது, மாயை. இதனாலதான் வள்ளலார் என்ன சொல்லுவார்னா, விந்து ஞாத அனுபவத்தால் புறக்கடையில் விழக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. வள்ளலார் பதிப்பித்த ஒளிவில் ஒடுக்கத்திலேயும் இதை பத்தி தெளிவா சொல்லியிருக்கோம். அது என்னன்னு பாருங்க.
நெய்யில் நிழல் போல் நிழலில் புருடனைப் போல் பொய்யில் விகற்பம் புகுவதும் துய்ய ஒளி ஓசை ஒடுங்குவதும் தம்மை தெளியாதார் செய்யும் செயல். அதாவது விந்து தரிசனமும் நாத தரிசனமுமாய் தொற்றி அங்கனம் தொற்றியவாறே நில்லாது மீட்டும் ஒடுங்குவதும் ஆகிய இச்செயல்கள் எல்லாம் தம்மை அருளால் தெளிந்து அறியாதார் செய்யும் செயல்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பாடல் பாருங்க. சாக்கிரத்தை கேவலத்தை சார்ந்துவிட தத்துவத்தை நூக்கி ஒளிப்பார்போல் நுழைவதையும் கண்ணாடி பார்த்த குரங்கு அறிவாய் காண்பதையும் அவத்தை அரியில் நீக்கி என்னார். அதுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குரங்கு வந்து கண்ணாடியில் தன்னை பார்க்குது. ஆனால் அந்த குரங்குக்கு வந்து தான் தான் அந்த கண்ணாடியில் தெரியுறேன் அப்படின்னு தெரியாது. அது என்ன நினச்சிக்கோ, அது உண்மையிலேயே வேற ஏதோ குரங்கு அப்படின்னு நம்பிடும். அதே மாதிரி தான் நம்ம எதை வந்து தியானிக்கிறோமோ அதையே தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம என்ன நினச்சிடறோம், அது வேற ஏதோ அப்படின்னு நினச்சிட்றோம் அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த மாதிரி விந்து நாத அனுபவத்தால் ஏற்படுற அந்த ஒளியாகட்டும் இல்லை அந்த குரல் ஆகட்டும், இது வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரா அப்படின்னா கிடையாது. அப்ப சரி, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எப்படிதான் காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிறதையும் வள்ளலார் நமக்கு தெளிவா சொல்லியிருக்காரு. வாங்க பார்ப்போம். தீபத்துல பாத்தீங்கன்னா ஒளி, சோபை, பிரகாசம் அப்படின்னு ஒரு மூணு தன்மை இருக்கும். ஸோ ஒளி அப்படிங்கிறது அந்த ஃபிளேம், சோபை அப்படிங்கிறது அதுல இருந்து அவுட்டர்ல தெரியிற அந்த இதுதான் சோபை, பிரகாசம் அப்படிங்கிறது இருளை போக்கி நமக்கு வெளிச்சத்தை தர்றது தான் பிரகாசம். யாரு வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட சோபையை பார்க்கறாங்களோ அவங்க வந்து ஐந்தொழில் செய்வாங்க அப்படிங்கிறாரு வள்ளலார். அதே மாதிரி நம்ம அந்த ஒளியை தொட்டோம்னா எப்படி சுடுதோ அதே மாதிரி இறந்தவர்களை ஆண்டவர் சமீபத்தில் வச்சா அவர்கள் வந்து உயிர் பெற்று எழுவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவரோட பிரகாசம் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிற நாட்டிக்கு எங்கெல்லாம் புலை கொலை தவிர்த்து ஜீவர்கள் வந்து முயற்சி செய்கிறார்களோ அந்த இடத்துல வந்து கடவுள் வந்து தன்னோட காரண உருவமாகிய பிரகாசத்தில் நின்றும் காரிய உருவமாகிய ஒளியாகி தோன்றி அனுகிரகம் செய்வார் அப்படின்னு சொல்றாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படி அருள் செய்வார் அப்படின்ட்டு. மேலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுள் வந்து ஆக்சிஜன் மூலியமா எரியிற நெருப்போ இல்லை சூரியன்ல எப்படி நியூக்ளியர் ஃபியூஷன் மூலியமா லைட் ஜென்ரேட் பண்ணுதுல அந்த மாதிரி ஒரு ஒளியோ கிடையாது. அவர் வந்து இந்த ஒளிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி. இந்த பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருந்துச்சுன்னா இந்த விளக்க உத்து பார்த்துட்டு இதுல இருக்கிறதா அருட்பெருஞ்சோதி அப்படின்ட்டு சிறுபிள்ளைத்தனமா காமெடி பண்ணிட்டு இருக்க மாட்டோம்.
உத்து பார்க்கணும், அந்த ஜோதியை சாப்பிடணும், கண்ணால் சாப்பிடணும்.
அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளோட அருள் பெறதுக்கு வள்ளலார் சொன்ன ஒரே மெத்தடு ஜீவகாருண்யம், தயவு. சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமய மத மார்க்கங்களை பற்றற கைவிடணும்.
அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மேலே அன்பு செலுத்தணும், சத்விசாரம் பண்ணணும், பரபகாரம் பண்ணணும். ஸோ இதை பற்றி ஆல்ரெடி ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கு. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து அதில் இருக்கிற மாதிரி அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை வழிபாடு செய்யுங்க. இப்போ நம்ம வீடியோவோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதில் தான் முக்கியமான ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் சொன்ன அந்த தகர கண்ணாடி விளக்கு அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ வள்ளலார் இதை பற்றி எங்கே சொல்லியிருக்காருன்னா, சபை வழிபாட்டு விதியில தான் இதை பற்றி சொல்லியிருக்காரு. இன்று தொடங்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரது அருட்பெரும் சித்தி வெளிப்படும் வரைக்கும் ஞான சபைக்குள்ளே தகர கண்ணாடி விளக்கு வைத்தல் வேண்டும். பித்தளை முதலியவற்றால் செய்த குத்து விளக்கும் வேண்டாம், மேலேற்றுகிற குலாப்பு முதலிய விளக்குங்களும் வேண்டாம். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தகர கண்ணாடி விளக்கு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம சத்தியஞான சபைக்கு போனோம்னா அங்கே என்ன வச்சிருப்பாங்கன்னா, ஒரு மண் விளக்கு வச்சிருப்பாங்க. மண் விளக்கை சுற்றி கண்ணாடியை வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை தான் வந்து தகர கண்ணாடி விளக்கா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வள்ளலார் வந்து இதை தான் சொன்னாரா அப்படின்னா கிடையாது. வள்ளலார் சொன்ன அந்த தகர கண்ணாடி அப்படின்னா என்னன்னா, தகரம் அப்படின்னா என்னன்னா டின், ஓகேங்களா? கண்ணாடிங்கிறது கிளாஸ், உங்களுக்கு தெரியும். ஸோ வள்ளலார் சொன்ன அந்த தகர கண்ணாடி என்னன்னா டின்னு ப்ளஸ் கிளாஸ் மிக்ஸ் ஆன ஒரு கண்ணாடியை தான் அவர் சொல்லியிருக்காரு. நார்மலாக இந்த கிளாஸ் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா இந்த டின்னு அப்படின்னு சொல்கிற அந்த தகரத்தை வந்து கலப்பாங்க. எதுக்காக கலக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் அந்த கிளாஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஆகணும், அதுக்கப்புறம் அதோட ஹீட் ரெசிஸ்டன்ட்லாம் அதிகமாகணும், அதுக்காக அந்த தகரத்தை வந்து கிளாஸில் வந்து கலப்பாங்க. இந்த ப்ராசஸை வந்து ஃப்ளோட் கிளாஸ் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த ஜன்னலுக்கு யூஸ் பண்ணுற கிளாஸ் ஆகட்டும், இல்லை இந்த காரு அதில் யூஸ் பண்ணுற இந்த விண்ட்ஷீல்டு ஆகட்டும், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தகர கண்ணாடி தான். ஸோ வள்ளலார் வந்து 1872ல் சொல்லும் போது இந்த தகர கண்ணாடி மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்லாம் பெருசாக கிடையாது. அதெல்லாம் அரௌண்டு 1950ஸ்க்கு மேலே தான் டெவலப்பே ஆச்சு. இதை பற்றி புரிதல் இல்லாத நாட்டுக்கு தான் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு மண் விளக்கை வச்சு மண் விளக்குக்கு மேலே கண்ணாடியை கவரப் பண்ணி இதுதான் தகர கண்ணாடி அப்படின்ட்டு இவ்வளோ காலமாக நமக்கு காமிச்சிருக்காங்க. பட் வள்ளலார் சொன்ன அந்த தகர கண்ணாடிங்கிறது ஒரு கண்ணாடி விளக்கு. ஸோ இதை தான் வந்து சபை வழிபாட்டு விதியில் அவர் சொல்லியிருக்காரு. இதை தான் சத்தியஞான சபைக்குள்ள வச்சு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட அருட்பெரும் சித்தி வெளிப்படும் வரைக்கும் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஏன் வள்ளலார் வந்து 1872லேயே அங்கிருந்தவங்களுக்கு அதை சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வள்ளலார் வந்து சத்தியஞான சபையை வந்து பார்த்ததே கிடையாது. அதாவது அது கட்டி முடிச்சதுக்கப்புறம் அவர் அங்கே கிடையாது, அதை அவர் பார்த்ததும் கிடையாது. ஏன்னா அவர் சித்தி வளாகம் போயிட்டார்.
ஆண்டவர் வருகைக்கு நாம் என்ன செய்யப் போகிறோம்? ஒரு சிறிய குடிசையாவது போடுங்கள் என்று சொன்னார்கள். அங்கிருந்த பொருளாளிகள் விசேஷ பொருள் செலவு செய்து வள்ளலார் குறிப்பின்படி ஒரு அலங்காரமான கட்டடத்தை கட்டினார்கள். இந்த கட்டடத்தை வள்ளலார் கண்ணால் பார்த்ததே இல்லை. மேலும் ஆறுமுக முதலியார் பிளான் படி நடத்த வேண்டியதாக இருந்தால் அக்காலத்தில் தானே அநேக காரியங்கள் நடந்திருக்கும். சபை கட்டடம் முடிந்தவுடன் அந்த பிளான் படி சில வேலைகளை செய்ய ஆறுமுக முதலியார் பிரயத்தினப்பட்டபோது இனி நீங்கள் எந்த வேலையிலும் பிரவேசிக்காதீர்கள், செத்த நாய்களைப் போல் இருங்கள். ஆண்டவர் வருங்காலத்தில் இந்த மார்க்கத்திற்கு வேண்டிய அங்கங்களெல்லாம் இராஜாங்கத்தார் முன்னிலையில் முடியுமென்றார்கள்.
செகண்டு, நம்ம நினைக்கிற மாதிரி வள்ளலார் வந்து சித்தி வளாகத்தில் போயிட்டு லாக் பண்ணிட்டு சித்தி அடைஞ்சிட்டாருன்னு நினைக்கிறோம். அது உண்மை கிடையாது. வள்ளலாரை வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து இன்விசிபிள் ஃபார்முக்கு போக சொல்லியிருக்காரு. அதாவது யார் கண்ணுக்கும் தெரியாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அவர் இன்விசிபிள் ஃபார்முக்கு போனார். ஸோ அந்த ஃபார்முக்கு போகிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி சத்திய ஞான சபையோட கதவை பூட்டி அதோட கீயை வந்து இவர் வாங்கி வச்சிருக்காரு. இதை யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இதோட கண்டினியூவேஷன் பார்த்தீங்கன்னா 30/1/2024 நடந்தது என்ன அந்த வீடியோலையும், சர்வதேச மையம் வள்ளலாரின் சம்பந்தம் அப்படிங்கிற காணொலியிலையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 2.5 கடிகை முடிந்து விட்டது. இது அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுள் வருகின்ற தருணம். நம்ம வள்ளலார் சொன்னதை கேட்டு ஒரு அளவுக்கு நடக்கிற நாட்டிக்கு தான் இந்த தகர கண்ணாடினா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலே நமக்கு தராரு. ஸோ வள்ளலார் பேருபதேசத்துல சொல்லியிருப்பாரு, ஆண்டவருக்கு நம்ம உரிமைப்பட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அகண்டமாக தெரிவிப்பார் அப்படின்னு. ஸோ அதனால தான் நமக்கு இதெல்லாம் அவர் தெரிவிக்கிறார். இப்போ வந்து சத்தியஞான சபையில வந்து மண் விளக்கு தான் வச்சிருக்காங்க. அதை வந்து கண்ணாடி விளக்கா ரீப்ளேஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ண முடியுமோங்கிறத நானும் ட்ரை பண்றேன். உங்க சைட்ல இருந்தும் ட்ரை பண்ணுங்க. வள்ளலார் வந்து சபை வழிபாட்டு விதியில அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட அருட்பெரும் சித்தி வெளிப்படுற வரைக்கும் தகர கண்ணாடி விளக்கை தான் வைக்க சொல்லியிருக்காரு. ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஓட அருட்பெரும் சித்தி வெளிப்பட்டா மட்டும்தான் இறந்தவர் உயிர் பெற்றெழுதல், மூப்பினர் இளமையடைதல் போன்ற அனைத்து அற்புதங்களும் நடக்கும். சன்மார்க்க முயற்சியில் இருக்கின்ற நாம் அனைவரும் மரணமில்லா பெருவாழ்வை அடைவோம். நன்றி. அடுத்த காணொலியில பார்ப்போம்.